சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க வேண்டிய பாடலுடைய எண் எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதற்கு முன்னர் நேற்று என்ன நடந்தது என்ற அந்த நிகழ்வையும் பார்த்து விடுவோம். அந்த ஏட்டினை பாண்டியன், எந்த ஏடு என்றால் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்னும் பதிகம் தாங்கிய அந்த ஏட்டினை பாண்டியன் சபையில் உள்ளவர்கள் எல்லோரும் காணும்படி நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அந்த தீயிலே மகிழ்ச்சியோடு முன்னர் இட்டு அருளினார். அதுவும் சமணர்களுடைய சிந்தை வெந்து அழியும்படி இட்டு அருளினார் என்று பார்த்தோம். அடியேன் முதலில் அப்பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். இட்ட ஏட்டினில் எழுதிய செந்தமிழ் பதிகம் மட்டுலாம் குழல் வனமுலை மலைமகள் பாகத்து அட்டமூர்த்தியை பொருளென உடைமையால் அமர்ந்து பட்ட தீயிடை பச்சையாய் விளங்கியதன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையில நாம் விளக்கத்தினை காணுவோம். முதல் அடி, இட்ட ஏட்டினில் எழுதிய செந்தமிழ் பதிகம். இட்ட ஏடு, அதாவது ஞானசம்பந்த பெருமான் தம்முடைய அழகிய அந்த செந்தாமரை போன்ற கைகளால் தீயில் இட்ட ஏடு, ஏட்டில் எழுதப்பட்ட திருநள்ளாற்று பதிகம். அந்த செந்தமிழ் பதிகம்ங்கிறது இங்க திருநள்ளாற்று பதிகம். அது முதல் திருமுறை நாற்பத்தி ஒன்பதாவது பதிகம். அப்படிப்பட்ட அந்த செந்தமிழ் பதிகம். இரண்டாவது அடி, மட்டுலாம் குழல் வனமுலை மலைமகள் பாகத்து. மட்டு என்ற சொல்லுக்கு நல்ல மனம் என்றொரு பொருள் உண்டு. மனம் வீசும் குழல், பெண்களுடைய கூந்தலை குழல் என்றும் ஆண்களுடைய அந்த முடியினை குஞ்சி என்றும் குறிப்பார்கள். அந்த வகையில் இங்கே வந்து அம்மையோட முடி என்பதால் அதை குழல் என்ற சொல்லால் குறித்திருக்கிறார்கள். மனம் வீசும் கூந்தலையும் வனமுலை, வனமுலைனா அழகிய அந்த மார்பகங்களையும் மட்டுலாம் குழலையும் வனமுலையினையும் உடைய மலைமகள் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ள வேண்டும். அந்த மலைமகளான உமையம்மையாரை பாகத்து, தன்னுடைய ஆகத்திலே ஒரு பாகமாக, உடம்புல ஒரு மருங்கிலே அந்த வடிவம் ஒரு மருங்கில் கொண்டவராகவும் யார் இருக்கிறார்? அட்டமூர்த்தியை பொருளென உடைமையால், அப்படிப்பட்ட அம்மையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கும் நம்ம அட்டமூர்த்தியாகிய சிவபெருமானையே மெய்ப்பொருளாக அந்த பதிகம் கொண்டமையால் நம்ம பார்த்திருக்கிறோம் திருவாசகத்தில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து, சிவபுராணத்தில் ஈற்றில் அந்த அடி வரும். அந்த சொல்லிய பாட்டின் பொருளாக இருப்பவர் யார் என்றால் அந்த திருவாசகத்தில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து பாடலுக்கு பொருளாக இருப்பவர் எம்பெருமான் தான். அதுபோல இந்த பதிகத்தினுடைய பொருளாக விளங்குபவர் யாரு? நம்ம அட்டமூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவபெருமானே. அப்படிப்பட்ட அந்த பதிகத்தை பட்ட தீயிடை பச்சையாய் விளங்கியதன்றி, அந்த பொருந்தி கிடந்த தீயிடையே அந்த பதிகத்தை போட்டாலும் அது வேகாமல் இருந்ததுடன், பதிகம் வெந்து கருகாமல், அதோடு மட்டுமல்லாமல் பச்சையாயும் விளங்கிற்று அப்படிங்கிற விளக்கம் நமக்கு அங்கே கிடைக்கப்பெறுகிறது. சிவாய நம. இந்த அளவில் இந்த விளக்கம் நாம் நிறைவு செய்து கொண்டு பெரிய புராணம் வழங்கிய நம்முடைய சேக்கிழார் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி ஞானசம்பந்த பெருமானின் திருவடிகளை போற்றி கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். ஓ.